நான் வந்து ஒரு 100 கிராம் கொள்ளு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 3 வெங்காயம் சின்ன மீடியம் சைஸு, அதை வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நசுக்கி வச்சுக்கிறேன். ஒரு 10-15 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறேன். பாருங்க, கீறி வச்சுருக்கிறது. அப்புறம் ஒரு 4 தக்காளி, சின்ன சின்ன தக்காளி ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. இது வந்து இந்த சீரகம் ஒரு சின்ன கட்டி பூண்டு, சீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன கட்டி பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து பொடி பண்ணணும். இப்போ நம்ம வந்து கொள்ளு வறுத்து வேக வச்சுக்கலாம். கொள்ளு வந்து இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. நம்ம வந்து ஊற வச்சும் போடலாம், இல்லை நம்ம உடனே செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னாக்கா இந்த மாதிரி வறுத்து போட்டிங்கனாக்கா சீக்கிரமாக வெந்துடும். நல்லா கல் மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி போட்டுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக, கொஞ்சம் சிகப்பாக, ரொம்பவும் இல்லை, கொஞ்சம் சிகப்பாக வர வரைக்கும் வறுத்துட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. கொள்ளு வறுக்கும்போது நல்லா ஒரு வாசனை வரும். கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனாக வருது, லேசாக வெடிக்கிற மாதிரி வருது. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக விளக்கெண்ணெய். இப்போ நம்ம இதை மூடி வச்சு ஒரு 3 விசில் விட்டு வேக விட்டிங்கன்னா போதும். இந்த குக்கர் போட்டு மூடி விசில் போட்டுடலாம். இப்போ சாப்பாடு எப்படி தாளிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். நான் வந்து ஒரு 2 டம்ளர் அரிசியை ஒரு மணி நேரமாக ஊற வச்சுக்கிறேன். இப்போ அதை நான் தாளிச்சிட்டு அதை காமிக்கிறேன். இப்போ குக்கர் வச்சுட்டு குக்கர் சூடானதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அது ஊற்றிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன். வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிற இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த சின்ன வெங்காயம் நசுக்கி வச்சுருக்கோம்னா அதையும் போட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம நசுக்கி வச்சுக்கிற அந்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாமே போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த பூண்டு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சோண்டு வெங்காயம் இருக்குது. இந்த பூண்டு பல்லையும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இது செய்யறது ரொம்ப ஈஸிங்க. குழந்தைங்கெல்லாம் வந்து அந்த கொள்ளெல்லாம் கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி ஸ்கூலுக்கு வந்து வெரைட்டி ரைஸாக நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னா இது கூட நம்ம வந்து ஒரு வறுவலோ இல்லை ஒரு சிப்ஸு, அப்பளம், ஊறுகாய் எதுனாலும் நம்ம வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சாப்பிட்லாம். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப ப்ரௌனெல்லாம் ஆக வேண்டாம், அந்த கலர் மாறினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோம் தக்காளி போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம புளியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டியதில்லை, வெறும் தக்காளி மட்டும்தான். நாட்டு தக்காளியாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் வந்து சாதாரண தக்காளி தான் போடுறேன். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த சீரகம், பூண்டு, கருவேப்பிலை அரைச்சி வச்சுக்கிறோம், அதை போட்டுக்கலாம். அரைக்கணுன்னா அரைக்கல, பொடி பண்ணி வச்சுக்கிறோம், அதை போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அடுத்தது நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த சீரகம், சீரகம், கருவேப்பிலை, பூண்டு அரைச்சி வச்சுக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. இது கூட ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னாக்கா கறி மசாலா பொடி கூட நீங்கள் போட்டுக்கலாம். கறி மசாலா பொடி இல்லை அப்படின்னா கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க சாம்பார் தூளோட. இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க பச்சை வாசனை போகிற வரைக்கும். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போடுங்க, போதும்.
இப்போ இந்த பக்கம் வந்து நான் வந்து கொள்ளு வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இது கொஞ்சம் எடுத்து இப்போ நசுக்கி பார்த்தீங்கன்னாக்கா நசுங்கும். அப்போ நம்ம அரிசியும் போடும்போது கரெக்டாக வெந்துடும். இந்த கொள்ளு வேக வச்ச தண்ணி நீங்கள் சாப்பாட்டுக்கு வேணாலும் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரசம் வைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ரசத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இது சாப்பாட்டுக்கு தான் ஊற்ற போகிறேன். இந்த பக்கம் நான் வந்து தண்ணி வந்து அளந்து சூடு பண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை ஊற்றிக்கலாம். என்னோடது வந்து ரொம்ப நல்ல பழைய அரிசி, அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக தண்ணி வச்சுக்கிறேன். 1.25 வச்சுருக்கிறேன், 2.25 வச்சுருக்கிறேன். 1க்கு 2 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி. இது கூட அந்த கொள்ளு தண்ணியும் இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த கொள்ளையும் இதிலேயே போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரிசி கழுவி இதிலேயே போட்டுடலாம். சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு. நான் வந்து 2 டம்ளருக்கு 100 கிராம் கொள்ளு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு கொள்ளு அதிகமாக வேணுமா கம்மியாக வேணுமா அது உங்களுக்கு எப்படி வேணுமோ அது போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது. இதில் இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 2 டம்ளர் அரிசியை 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சு இப்போ கழுவி எடுத்து வந்துக்கிறேன். இப்போ இந்த அரிசியை போட்டுக்கலாம் நம்ம. இந்த அரிசி வந்து என்னுடைய அரிசி வந்து ஒரு 2 விசில் விட்டால் போதும். நீங்கள் உங்கள் அரிசி எந்த மாதிரி, உங்கள் குக்கர் எந்த மாதிரின்னு பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மூடி வைக்கிறோம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் வற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து விசில் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டுடலாம். இந்த அளவுக்கு தண்ணி சுண்டுனா போதும். இப்போ 2 விசில் விட்டு நான் ஆஃப் பண்ணுறேன். நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து உங்கள் விருப்பம்தான், நெய் போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன்.
நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உதிரி உதிரியாக இருக்குது சாப்பாடு. குழந்தைங்களுக்கு கொள்ளெல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வெரைட்டி ரைஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துட்டாக்கா அரிசி பருப்பு சாப்பாடு மாதிரி சாப்பிட்ருவாங்க. நம்மளும் எப்போவுமே அரிசி பருப்பு சாப்பாடு, தட்டைப்பயிறு சாப்பாடு இப்படி தான் நம்ம செய்கிறோம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த பழைய அரிசினால 2 டம்ளருக்கு நிறைய வந்திருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. லஞ்ச் பாக்ஸு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி வித்தியாசமான ஒரு கொங்கு ஸ்டைலில் ஒரு கொள்ளு சாதம் தான் செய்ய போகிறோம். இது செய்யறது ரொம்ப ஈஸிங்க. நம்ம கொள்ளெல்லாம் ஊற வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம வந்து நல்லா வந்து வறுத்துட்டு ஒரு வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு நம்ம ஒரு விசில் விட்டு சீக்கிரமாக தாளிச்சிடலாம். இது தாளிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. இது வந்து எப்படி செய்யுதுன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு போய் பார்க்கலாம். நல்லா டேஸ்டான அருமையான ஒரு கொள்ளு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கொள்ளு சாதத்துக்கு நீங்கள் வந்து ஒரு வறுவலோ ஒரு ஏதோ ஒன்று செஞ்சு நான்வெஜ் கூட உங்களுக்கு வேணுன்னா வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து அப்பளமும் ஊறுகாயும் வச்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லா டேஸ்டான அருமையான ஒரு கொள்ளு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கொள்ளு சாதத்துக்கு நீங்கள் வந்து ஒரு வறுவலோ ஒரு ஏதோ ஒன்று செஞ்சு நான்வெஜ் கூட உங்களுக்கு வேணுன்னா வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து அப்பளமும் ஊறுகாயும் வச்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.